ஹாய் ஹலோ வணக்கம், நான் ஆனந்த். Welcome to kuttystory channel. So நம்மளோட சேனலுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துங்க. ஏன் அப்படின்னா அப்போ நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போ நீங்கள் நம்மளுடைய டெய்லி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த மாதிரியான கதைகள் பிடிக்கும், நீங்கள் எந்த மாதிரியான ஸ்டோரிஸ் விரும்பி கேட்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் இருக்குல்ல, ஸோ அதில் கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இன்னைக்கான குட்டி கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எது உண்மையான நட்பின் அழகு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான கதை தான் இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கதைக்குள் புகுந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
ஒரு முறை ஒரு அழகான ஒரு காட்டுல ஒரு குருவியும் காக்காவும் வசிச்சுட்டு வருதுங்க. இப்படியாப்பட்ட குருவி ரொம்ப அழகா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா கலர்ஃபுல்லா இருக்குது இந்த குருவி. அது மட்டும் இல்லாமல் இந்த குருவியை பார்த்தா மற்ற குருவிகளுக்கும் கொஞ்சம் பொறாமையாக இருக்கும். ஏன் அப்படின்னா அழகுலையும் சரி, அது பறக்கிற ஸ்டைல்லையும் சரி, ஸோ ரொம்ப நேச்சுரலாக அழகாக இருக்கக்கூடிய ஒரு பறவை தான் இந்த பறவை. ஸோ இப்படியாப்பட்ட இந்த பறவைக்கு என்ன அப்படின்னா அழகு அப்படின்னாலே கொஞ்சம் ஆபத்தானது, கரெக்டுங்களா? ஸோ ஒரு இடம் அழகாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஆபத்தும் கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி இந்த குருவி அழகாக இருக்குது தவிர்த்து புறம் தோற்றத்தில் வேணால் அழகாக இருக்கலாமே தவிர்த்து, பட் ஆனால் இதனுடைய அகம் உள்ளத்தில் இதனுடைய அழகு கொஞ்சம் கூட கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப கெட்ட எண்ணம் கொண்டது இந்த குருவி. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு அழகாக இருக்கும் அப்படிங்கிற திமிரு, நம்மளை விட யாருமே அழகு இல்லை அப்படிங்கிற ஒரு ஆணவம், இந்த மாதிரியான கெட்ட எண்ணங்கள் கொண்டது இந்த குருவி. ஸோ இப்படியேப்பட்ட இந்த குருவி எந்த ஒரு குருவியாக இருந்தாலும் சரி, காகமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பறவையாக இருந்தாலும் சரி, இந்த பறவை இனங்கள்ல எந்த பறவையாக இருந்தாலும் வந்து இந்த பறவை கிட்ட ஃப்ரெண்ட் ஆகணும் அப்படின்னா கூட ஸோ இது வந்து அதனுடைய நிறத்தை பார்த்து தான் தான் கூட சேர்த்துக்குமா இந்த குருவி. ஸோ அதாவது ஏன்னா அப்படி இந்த குருவி வந்து ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா, ஸோ அதனால் இந்த குருவி என்ன பண்ணும் அப்படின்னா, நீ என் நண்பன் ஆகணும் அப்படின்னா உனக்கு தகுதி வேணும், நீ என்னோட கொஞ்சமாச்சும் கலரில் கூடுதலாக இருக்கணும், இல்லையா என்னுடைய அழகுல கொஞ்சமாவது நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே அழகை வச்சு ஒரு நண்பனை சேர்க்கிறதா இருந்தாலும் சரி, மற்ற பறவைகளை கூட சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சரி, தன்னுடைய இன பறவைகளை கூட சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சரி, ஸோ அழகு இருந்தால் தான் சேர்த்துக்குவோம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ஆணவம் பிடிச்ச ஒரு குருவி தான் இந்த குருவி. இப்படியாப்பட்ட இந்த குருவி எல்லா குருவிகளையுமே அழகு மூலிமா வச்சு லாக் பண்ணி அதுங்களை கிட்ட சேர்க்காத பண்ணிடுமா. ஸோ ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, காகம் ஒன்று தனியாக சுற்றிட்டு இருக்கிறப்போ இந்த அழகான குருவியை பார்த்து இந்த குருவியோடைய அழகுல மயங்கி அந்த காகம் உடனே இந்த குருவி கிட்ட வந்து இந்த மாதிரி நான் இந்த மாதிரி குருவியாரே நம்ம ரெண்டு பேரும் நண்பராக இல்லாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த காகம் இந்த குருவி கிட்ட கேட்டிருக்கு. அதுக்கு உடனே அந்த குருவி சொல்லிச்சான், இந்த மாதிரி நான் இருக்கிற அழகு என்ன, ஸ்டைல் என்ன, என்னுடைய லுக் என்ன, நீ இருக்கிற உன்னுடைய அழகை பாரு, நீ முன்ன பின்ன உன்னுடைய முகத்தையும் சரி, உன்னுடைய உருவத்தையும் சரி, உன்னுடைய நிறத்தையும் சரி, உன்னுடைய உருவத்தை எப்பயாவது கண்ணாடியில் பார்த்துருக்க நீ, நீ வந்து என் கூட ஃப்ரெண்டாக பழகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறிய, ரொம்ப தப்பு இல்லையா இது? உனக்கும் எனக்கும் ஒரு எப்படி சொல்கிறது, ஏணி வச்சா கூட கொஞ்சம் கூட எட்டாது உனக்கு எனக்கும். அந்த அளவுக்கு நான் என்னுடைய அழகு எங்கே, கருப்பாக அசிங்கமாக கேவலமாக இருக்கிற நீ எங்கே, நீ வந்து என் கூடலாம் பழகலாமா, ஃப்ரெண்டாக முடியுமா உன்னால் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காகத்தை இந்த குருவி கேவலப்படுத்தி அனுப்பிடுச்சான். இதை கேட்ட காகம் இந்த மனசு சின்ன சின்ன பீஸாக சில்லி சில்லியாக உடஞ்சி அப்படியே நொறுங்கி போய் அங்கேருந்து பறந்து போச்சான் அந்த காகம். இப்போது இப்படியே கொஞ்சம் காலங்கள் கழிஞ்ச பிறகு இந்த குருவி இருக்குல்ல, க்யூட்டாக அழகாக ஆணவம் பிடிச்ச குருவி, இந்த குருவிக்கு வயசாக ஆக என்னாச்சு அப்படின்னா ஒரு நாள் பருவங்கள் மாற மாற பருவத்துக்கு ஏற்ற மாதிரி மழை பெய்ய ஆரம்பிக்குது. ஸோ ஒரு சீசனில் மழை அதிகமாக பெஞ்சதுனால இதனுடைய கூடுகள் எல்லாமே பாதிக்கப்பட்டு இந்த குருவிக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. இந்த குருவி உடம்பு சரியில்லாமல் போன பிறகு ரொம்ப அப்படி எப்படி சொல்கிறதுனா ஸ்ட்ரென்த்தே இல்லை, அதுக்கு எனர்ஜியும் இல்லை, யாரும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது. ஏன் அப்படின்னா இதனுடைய ஆணவம் அகம்பாவத்தினால இதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற தாட்டு கூட யாருக்குமே வரல, யாருமே பண்ணல, உதவி பண்ண வரல. ஸோ ரொம்ப உடல்நிலை சரியில்லாத ஒரு நிலைமையில இருக்குது, இறந்து போகிற நிலைமையில இருக்குது இந்த குருவி. இப்படியாப்பட்ட இந்த குருவி படுத்துக்கிட்டு இருக்குது. அப்போது இந்த நியூஸ் வந்து காகத்துக்கு போகுது. இந்த மாதிரி அந்த அழகான ஆணவம் பிடிச்ச ஒரு குருவி ஒன்று எல்லா குருவிகளையும் எல்லா பறவைகளையும் கேவலப்படுத்திட்டு சுற்றிட்டு இருக்கலாம் அந்த ஒரு குருவி, அதுக்கு இன்றைக்கி வந்து உடம்பு சரியில்லையா, அது சாகிற கண்டிஷனில் இருக்கான், செத்து ஒழியட்டும், அது இருந்து என்ன பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாருமே ஒரு மாதிரியாக திட்டிட்டு போயிட்டே இருக்காங்க மற்ற பறவைகள் எல்லாம். இது அந்த காகத்துக்கு கேட்குது. காகம் காதுக்கு கேட்ட உடனே காகம் பறந்து வந்து இந்த மாதிரி இந்த குருவியை மருந்து மாத்திரை எல்லாமே வாங்கி கொடுத்து காப்பாற்றி அந்த குருவி கூடவே இருந்து இந்த குருவிக்கு எனர்ஜி வர வரைக்கும். ஸோ இதுக்கு வந்து உடம்பு சரியில்லாததுனால இதனுடைய அழகாக இருந்த அந்த தோற்ற இறகுகள் ரெக்கைகள் எல்லாமே உதிர்ந்து ரொம்ப ஒரு பார்க்கறதுக்கே அசிங்கமாக கொச்சையாக மாறிடுச்சு இந்த அழகான குருவி. ஸோ அப்படி இருந்தாலும் அந்த காகம் தன்னை உதாசனப்படுத்தின குருவிக்கு நம்ம உதவி பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்காம இந்த காகம் உடனே வந்து இந்த குருவியை மருந்து மாத்திரை கொடுத்து பக்கத்திலே இருந்து காப்பாற்றி உடல் நலம் தேத்தி விட்டுதான். ஸோ உடல் நலம் தேத்தின உடனே அந்த குருவி சொல்லிச்சான், இந்த மாதிரி நண்பா என்னை ரொம்ப மன்னிச்சுடு, நான் வந்து அழகாக இருக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஆணவத்தில் அதிகமாக ஆடினேன். பட் ஆனால் அழகு அப்படிங்கிறது நீ தான். ஸோ அழகுக்கு உதாரணமும் நீ தான், ஒரு நண்பனுக்கு உதாரணமும் நீ தான். நான் வந்து அழகாக இருக்கேன் அழகாக இருக்கேன், நான் வந்து வெளி தோற்றத்தில் அழகாக இருக்கேன் என்னை தவிர்த்து நீ பார்க்க வேணால் வெளியில் கருப்பாக இருக்கலாம், பட் ஆனால் உன்னுடைய அகம் உள்ள நீ ரொம்ப அழகானவன், அற்புதமானவன் நீ. எனக்கு தெரிஞ்சு நான் இந்த உலகத்தில் அழகே கிடையாது. இந்த உலகத்தில் எவன் ஒருத்தவன் வெளிப்படையாக என்ன கருப்பாக இருந்தாலும் சரி, என்ன நிறமாக வேணாலும் இருக்கட்டும், ஸோ எவன் ஒருத்தவன் தன்னுடைய நண்பனாக இருந்தாலும் சரி, மற்றவங்க துன்பத்தில் இருக்கிற போது அவங்களுக்கு எவன் உதவி செய்கிறானோ அவன் தான் உண்மையான அழகன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருவி சொல்லிச்சான். ஸோ எனிவே இந்த கதை மூலிமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நண்பன் அப்படிங்கிறவன் ஐ மீன் இந்த காகம் மாதிரி இருக்கணும், இந்த குருவி மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ எப்போ வேணாலும் நம்மளுடைய தோற்றங்கள் மாறி போகலாம். வயசாயிடுச்சு அப்படின்னா தோல் சுருங்கி போகலாம், எது வேணாலும் ஆகலாம். எப்படியா இருந்தாலும் நம்மளுடைய உள்ளம் இருக்குல்ல இங்கே. ஸோ இந்த உள்ளத்தை பொறுத்து தான் நம்மளுடைய தோற்றம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஸோ அதாவது இங்கே இருக்கக்கூடிய அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அழகுன்றது எப்போவுமே நிரந்தரம் கிடையாது. ஸோ அதனால் எந்த ஒரு நண்பனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அழகை பார்த்து மட்டும் எப்போவுமே பழகாதீங்க. ஸோ அவங்களுடைய உள்ளத்தை பார்த்து பழகுங்க அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலிமா நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம். ஸோ எனவே நான் உங்களை நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக வேறு ஒரு புதிய கதையோட வந்து பார்க்குறேன். அண்ட் நான் உங்கள் ஆனந்த், இது குட்டி ஸ்டோரி சேனல். சொன்னேன் tata bye and love you lot, bye.
Life is very short, Nanba. Always be happy.